வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Jacob fatu க்கு டபிள்யூடபிள்யூல எந்த விதமான ஸ்டோரியும் இல்லையா. அதே மாதிரி இன்னைக்கு என்எக்ஸ்டியில் நடந்த தரமான சம்பவம், கோடி ரோட்ஸ் எப்போ ரிட்டர்ன் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸே சொல்லிட்டாரு. சமாதி மேட்சுக்காக நம்ம john moxly சண்டை போட போகிறாரு. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ளாக் மேட்ச் அப்படிங்கிறது டபிள்யூபிள்யூல உண்டு. டபிள்யூபிள்யூல மட்டும் இல்லை, நிறைய ரெஸ்லிங் கம்பெனியில் உண்டு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் அமெரிக்காவை பற்றி தப்பாக பேசுனா அமெரிக்காவுக்கும் அந்த கண்ட்ரிக்கும் நடக்கும். அந்த வகையில் என்எக்ஸ்டியில் இந்த ஃப்ளாக் மேட்ச் அப்படிங்கிறது ஒன்று நடந்திருக்குது. ஃப்ளாக் மேட்சை கடைசியில் நான் john cena கிட்ட தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஜான்சனாக்கும் ரூசேவுக்கும் டபிள்யூபிள்யூல நடந்திருக்குது. இந்த ஃப்ளாக் மேட்ச்சு இன்றைக்கி என்எக்ஸ்டியில் நடந்திருக்குது. என்எக்ஸ்டியில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஈத்தன் பேஜ் வந்து நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பை முழுக்க முழுக்க கனடா நாட்டு கொடியில் டிசைன் பண்ணி கனடா சாம்பியன்ஷிப்பை மாற்றிட்டார். அதனால் டாவின் ஹைட் அவர் எதிர்த்து மோதியிருந்தார். இந்த மேட்ச் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்தது. இந்த மேட்ச்சில் டாவின் ஹைட் அப்படிங்கிறவர் என்எக்ஸ்டி நார்த் அமெரிக்கன் சாம்பியனான ஈத்தன் பேஜை வீழ்த்தி வின் பண்ணிட்டார். இது ஒரு நான் டைட்டில் மேட்ச் அப்படின்னால டைட்டில் எதுவுமே டிஃபன் ஆகலை. பட் ஆனால் அமெரிக்கா வின் பண்ணுற மாதிரி காட்டிட்டாங்க. அமெரிக்காவில் அமெரிக்கா வின் பண்ணுற மாதிரி தானே காட்டுவாங்க. இதில் என்ன தெரியுமா மேட்ரு, ரொம்ப நாள் கழித்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆள் டபிள்யூ ரிட்டர்னாக இருக்கார். அவர் தான் டைலர் பிரைட். இவரை நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கையில் ஒரு செல்ஃபி ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு வருவார். அவர் இன்னைக்கு என்எக்ஸ்டிக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் என்எக்ஸ்டி நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்புக்காக தனக்கு ஒரு வாய்ப்பு வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அதை அக்செப்ட் பண்ணி நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா டபிள்யூ என்எக்ஸ்டி வந்து என்எக்ஸ்டி ஹோம் கம்மிங் அப்படிங்கிற பேரில் நடக்குது. அதில் நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பாக தான் மோதுறேன் அப்படிங்கிறதையும் அஃபிஷியல் பண்ணியிருக்காரு. கேஸ்கெட் மேட்ச் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலி இந்த கேஸ்கெட் மேட்ச் அப்படிங்கிறது டபிள்யூபிள்யூல எக்கச்சக்க தடவை நடந்திருக்குது. குறிப்பாக இந்த கேஸ்கெட் மேட்ச் அப்படின்னாலே the Undertaker தான் பல பேருக்கு ஞாபகம் வரும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊரில் இறந்து போனவர்களை இந்த பொட்டியில் அடைப்பாங்கல்ல, இது மேக்ஸிமம் கிறிஸ்தவ முறைப்படியில் மட்டும்தான் இருக்குது. அந்த கிறிஸ்தவ முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டியில் அடைச்சி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்கள மண்ணுக்குள்ளே புதைப்பாங்க. அந்த பேர் தான் கேஸ்கெட். ஸோ அந்த கேஸ்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் நிறைய தடவை விளையாடிருக்காரு. ஈவன் கடைசி அண்டர்டேக்கருக்கும் ரூசேவுக்கும் மெயின் ராஸ்டரில் ஒருக்கா மேட்ச் நடந்திருக்குது. அதுவும் சவுதி அரேபியாவில், அதுக்கப்புறமா நடக்கலை. பட் ஆனால் என்எக்ஸ்டியில் ஒருக்கா நடந்திருக்குது. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூலையும் நடத்துகிறாங்க. அண்டர்டேக்கரை வச்சுமே இந்த மேட்சை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் ஜான் மாக்ஸ்லியும் இந்த மேட்சுக்கு விளையாடுறாரு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பான விஷயம். அண்டர்டேக்கரை வச்சே பார்த்த இந்த மேட்ச்சில் john moxly விளையாடுறது உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலி AEW இது கொஃபைன் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துவாங்க. இந்த கொஃபைன் மேட்ச்சில் ரொம்பவே கில்லாடியான ஆள் தான் டர்பி ஆலன். பல முறை பார்த்தீங்கன்னா ஸ்டிங்கு கூட சேர்ந்து டேக் டீமாக இந்த மேட்ச் விளையாடிருக்காரு. ஆனால் இப்போ இந்த மேட்ச் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக நடக்குது, அதுவும் john moxly கூட. இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா john moxly இதுக்கு முன்னாடி பிளட் மேட்ச் விளையாடிட்டாரு, அயன்மேன் மேட்ச் விளையாடிட்டாரு, last man standing match, steel cage match, war game, இப்படி எக்கச்சக்க மேட்ச் வந்து அவர் விளையாடிட்டாரு.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். john moxly இந்த மாதிரி ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்ச்சில் விளையாடினாலே தக்காளி சட்னியாக கொஞ்சம் ஒரு பார்சல் வாங்கி வச்சிருப்பார் முகத்தில் தெளிக்கிறதுக்காக. அது மேபி நடக்கலாம். பட் நான் இந்த மேட்ச் ஏழு பேர் நடக்குது, நான் இது இதுக்கு பெரிதும் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இந்த மேட்ச் நடக்கும்போது அதை பற்றின ரிவ்யூவை நான் நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுறேன். AEW இந்தியாவில் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பார்க்க முடியும். டி தமிழ்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. ஸோ டி ஸ்போர்ட்ஸ் தமிழுங்க, டிஸ்கவரி சேனல் இருக்குல்ல, அதோடைய ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, அதில் அப்லோட் பண்ணுறாங்க. ஒரு கூடுதல் சிறப்பான அம்சம் என்னென்னா தமிழில் கூட அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. ஸோ தமிழ் ரிவ்யூ இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டி ஸ்போர்ட்ஸ் தமிழ் அதில் வந்து இந்தியாவில் வந்து AEW டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. லைவ் கிடையாதுன்னு நினைக்கிறேன், எக்ஸ்க்ளூசிவ் தான். டைம் ரேஜின் ஒழுங்காக தெரில, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ அதில் லைவாக போடுறாங்க. அதாவது யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோவையும் அப்லோட் பண்ணுறாங்க AEW, அதில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஜான் மாக்ஸ்லியோட இந்த மேட்சுக்காக எனிமோன் யாராவது காத்திருக்கீங்களா? W W future world heavyweight champion அப்படிங்கிற பேரால் பலரும் அழைக்கப்படுற ஜேக்கப் ஃபாட்டுக்கு டபிள்யூடபிள்யூல இப்போ ஸ்டோரி இல்லை. ஆக்சுவலி ஜேக்கப் ஃபாட்டு இந்த பிளட் லைன் ஸ்டோரிக்காக தான் டபிள்யூக்கு வந்தார். ரோமனை எதிர்த்து சோலோ சிகாவை நிற்கும் போது அவருக்கு ஒரு பெரிய ஆளாக தேவைப்பட்டவர் ஜேக்கப் ஃபாட்டு. ஜேக்கப் ஃபாட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து யுனைடெட் சாம்பியன்ஷிப் ஆக்குனாங்க. அந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டோரி லைன் போகும்போது நல்லாவே இருந்தது. அந்த ஸ்டோரியில் சோலோ சிகாவை சாம்பியன் ஆகி மீண்டும் இவங்களுக்குள்ளே ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்செல்லாம் சம்மர் ஸ்லாமில் நடந்தது. பட் ஆனால் ஸ்டில் now solo சிகாவுக்கு எந்த விதமான ஸ்டோரியும் இல்லையா. ஏன்னா அவர் பிளட் லைனுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுனால ஃப்யூச்சரில் இவர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இல்லையா. ஸோ அதனால் இவர் ஆஃபர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆஃபர்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு எந்த விதமான ஸ்டோரியும் இல்லாட்டா ஆஃபர் பண்ணி வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜேக்கப் ஃபாட்டுவை பழையபடி ஒரு வில்லனாக மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபேஸ் தன் கேரக்டரில் இருக்கிறதுனால தான் ஒரு ஹீல் ரெஸ்லர்ஸ் கூட மோத வைக்கிறதுக்கு ரொம்பவே தடுமாறுறாங்க டபிள்யூ. இவரை ஒரு ஹீல் கேரக்டரை மாற்றி கோடி ரோட்ஸ் கூட மோத வைக்கலாம், சிஎம் பங்க் கூட மோத வைக்கலாம். எக்கச்சக்க ஆப்பனண்ட் இவருக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. டைட்டில் ஷாட் பக்கம் கூட போகலாம். ஏன் Raw பிராண்டில் கூட அவர் வந்து வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதலாம், SmackDown side undisputed universal championship, midcard டைட்டில்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டோரி லைன் இருக்குது. ஆனால் மற்றவங்க எல்லாருமே இப்போ கமிட்டடாக இருக்காங்க. ட்ரூ மாக்கிண்டர் கூட, seth Rollins வந்து சிஎம் பங்கு கூடன்னு சொல்லிட்டு எல்லாருமே கமிட்டடாக இருக்கிறதுனால ஜேக்கப் ஃபாட்டுக்கு இப்போ ஸ்டோரி லைன் இல்லையா. ஸோ அதனால் ஜேக்கப் ஃபாட்டு ஆஃப் ஏர் பண்ணி வச்சுருக்கிறாங்களாம். ஜேக்கப் ஃபாட்டுக்கு ரசில் பிளாசா பேப்பருக்கு அப்புறமா தான் எந்த பிளான் அப்படிங்கிறதையே முடிவு பண்ண போகிறாங்களாம். அது வரைக்கும் ஜேக்கப் ஃபாட்டு டபிள்யூ பக்கம் வரப்போகிறது இல்லை. மேபி வந்தாலும் சும்மா ஸ்மாக்டவுனில் தலையை காட்டுறது, யாருக்காவது ஹெல்ப்பு தேவைன்னா ஹெல்ப் பண்ணுறது. ஆக்சுவலி இவர் Raw சைடுக்கு அனுப்பிடலாம் போல இருக்குது. SmackDown சைடு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோக்கு ஹெல்ப் தேவைன்னா வந்துட்டு இருந்தார். இப்போ ஜிம்மி ஊசோவே பார்த்தீங்கன்னா Raw சைடு போயிட்டார். மேபி இவரும் Raw சைடு போனார்னா ரோமன் ரெயின்ஸோடைய பிளட் லைனுக்கு பிளட் லைன் ஒருவேளை உருவானா இவர் கண்டிப்பாக ஒரு உறுதுணையான ஆளாக இருப்பார். அதுக்கு இவர் கண்டிப்பாக தேவைப்படுவார். அதுக்கு கண்டிப்பாக பிளட் லைன் உருவாகணும்ல. நான் உருவாகாதுன்னு சொல்லலை, மேபி ஜே ஊசோ ஹீல் டர்ன் பண்ணாமல் பிளட் லைன் உருவாக்குற சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதில் ஜேக்கப் ஃபாட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன்.
அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க நைட்மேர் கோடி ரோட்ஸை பற்றி தான். அமெரிக்க நைட்மேர் கோடி ரோட்ஸ் எப்போ வருவார் அப்படிங்கிறத பற்றி அஃபீஷியலி டபிள்யூடபிள்யூடைய ட்ரிபிள் ஹெச்சே சொல்லிட்டாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படி கேட்டிங்கன்னா, சமீபத்தில் வந்து இஎஸ்பிஎனை பற்றி பேட் மேக்கஃபி ஷோவில் பேசும்போது கோடி ரோட்ஸை நாங்கள் அஃபிஷியலி வந்து ரசல் பிளாசா பேப்பருக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கூட்டிகிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னதை வந்து முழுக்க முழுக்க இந்த பேப்பரில் இந்த நேரத்தில் தான் கூப்பிட்டுட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, ரிட்டர்ன் ஆவாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரசல் பிளாசா பேப்பருக்கு உள்ளே நம்ம கோடி ரோட்ஸ் ரிட்டர்ன் ஆவார். அதாவது அவர் சொல்லியிருக்கிறது நீங்கள் சில பேர் என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னா, ரசல் பிளாசா பேப்பருக்கு வருவாரா அப்படின்னா ரசல் பிளாசா பேப்பருக்குள்ளே ரசல் பிளாசா பேப்பருக்குள்ளேயே இன்னும் ரெண்டு SmackDown நடக்குது, அந்த ஸ்மாக்டவுனுக்கு ரிட்டர்ன் ஆகலாம். அல்லது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரசல் பிளாசா பேப்பருக்கு ரிட்டர்ன் ஆகலாம், அதுக்குள்ளே ரிட்டர்ன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So Cody Rhodes fans any one இங்கே கோடி ரோட்ஸ்க்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா இன்னும் ரொம்ப நாள்லாம் காத்துக்க வேண்டாம், கொஞ்ச நாள் தான் ரசல் பிளாசா பேப்பருக்கு வந்துடுவார். ரசல் பிளாசா பேப்பரில் கோடி ரோட்ஸ் வந்து டைட்டில் டிஃபெண்ட் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ரசல் பிளாசா பேப்பரில் கோடி ரோட்ஸுக்கு டைட்டில் மேட்ச் கிடையாது, மேபி ரிட்டர்ன் ஆக தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா என்எக்ஸ்டி சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் உண்டு. அவங்க வந்து என்எக்ஸ்டி சைடு தாங்க தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு ஒரு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு டீமாக தான் இருக்கிறாங்க. அந்த ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸை வந்து நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹேண்டில் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு Raw வை சேர்ந்த ஒரு மூணு ரெஸ்லர்ஸ் வந்துருக்கிறாங்க. ரான்னு சொல்ல முடியாது, மெயின் ராஸ்டரை சேர்ந்த மூணு பேர். அதாவது ரியா ரிப்ளே, டபிள்யூடபிள்யூ முன்னாள் உமன்ஸ் சாம்பியன், அதாவது என்எக்ஸ்டி சைடு உமன் சாம்பியனான Stephanie Vaquer and current W W E women's சாம்பியனாக இருக்கிற டிஃபனி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து நெக்ஸ்ட் வீக் ஹோம் கம்மிங், அதாவது நெக்ஸ்ட் வீக் வந்து என்எக்ஸ்டி ஹோம் கம்மிங் அப்படின்னு நடக்குது. ஸோ அந்த ஹோமுக்கு முன்னாள் டபிள்யூடபிள்யூ என்எக்ஸ்டி ரெஸ்லர்ஸ் பல பேர் வர போகிறாங்க. அண்ட் கரண்ட்லி மெயின் ராஸ்டரில் பாப்புலராக இருக்கிற என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார்ஸ் வர போகிறாங்க. ஸோ அதில் சில பேர் சண்டை போட போகிறாங்க. அந்த வகையில் தான் இவங்க மூணு பேரும் நெக்ஸ்ட் வீக் வந்து என்எக்ஸ்டிக்கு போய் நாங்கள் சண்டை போட போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஒரு பயங்கரமான சம்பவம் இருக்குது. ஆனால் இவங்க மூணு பேரும் ஒரு டேக் டீமாக என்எக்ஸ்டியில் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத நினச்சி பார்க்கவே பங்கமாக இருக்குல்ல. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முன்னாள் டபிள்யூடபிள்யூடைய என்எக்ஸ்டி டேக் டீம் சாம்பியன், முன்னாள் டபிள்யூடபிள்யூ டேக் டீம் சாம்பியனான டிஐஒய் டீமும் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டிக்கு வந்திருக்கிறாங்க ஒரு ஃபேஸ்டன் கேரக்டரில். அவங்க வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூடைய N X T super star and T N A சாம்பியனாக இருக்கிற ட்ரிக் வில்லியம்ஸ் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ட்ரிக் வில்லியம்ஸ் தன்னுடைய டேக் டீம் பார்ட்னர் யார் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி சொல்லியிருப்பார். வேறு யார், கார்மலைஸு, SmackDown பிராண்டை சேர்ந்த கார்மலைஸ் இன்னைக்கு என்எக்ஸ்டிக்கு வந்து ட்ரிக் வில்லியம்ஸ் கூட டேக் டீம் பார்ட்னராக இருப்பார். இவங்க முன்னாடி டேக் டீம் பார்ட்னராக தான் இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். என்எக்ஸ்டி ஃபுல் ரிவ்யூலாம் போட்டால் பார்க்க மாட்டீங்க, அதனால தான் ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை பற்றி இன்றைக்கி பேசினேன். பிடிச்சிருந்தாலும் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.